கணபதே நமக. வணக்கம். 19/5/2025 அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு வர்றார். கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த கடிகார சுற்றில் போகாமல், மிச்ச கிரகங்கள் எப்படின்னா கடிகார சுற்று மாதிரி சுற்றும், இது அப்படி இல்லை, அதுக்கு எதிர்ப்புறமாக சுற்றும் சாயா கிரகங்கள். இந்த ரெண்டு பேர் பெயர்ச்சியில் ரெண்டு மகத்தான யோகங்களை உண்டு பண்ணிக்கிட்டு பெயர்றாங்க. அது என்னன்னு பார்ப்போம். அன்னைக்கு 8 கிரகங்கள் கிரகமாலிகா யோகம்னு ஒன்று உண்டாகுது, 8 கிரகங்களால். அடுத்தது இந்த ராகு கேதுவுக்கு நடுவில் மிச்ச எல்லா கிரகங்களும் ஒரு பக்கம் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் இருக்க மாட்டாங்க. சந்திரன் இருப்பார். நீங்கள் ராசியை நாங்கள் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் மாத்திரம் வெளியில் இருப்பார். சந்திரனும் சூரியனும் வெளியில் இருந்தால் அது கணக்கில்லை. காலசர்ப இது சூரிய சந்திரர்களுக்கு இந்த கணக்கில்லை. பஞ்சமகா புருஷர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்களில் இவங்க 5 பேரும் பஞ்சமகா புருஷர்கள்னு பேர். இந்த கிரகங்களில் யாராவது ஒருத்தர் வெளியில் இருந்தால்தான் இந்த காலசர்ப தோஷங்கிறது கிடையாது. இது தோஷம்னாலும் தோஷம்னு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அது ஆக்சுவலாக ஒரு யோகம். அது எவ்வளவோ யோகங்களில் இது ஒரு மகத்தான யோகம். இந்த யோகம் தோஷம், ஏன்னா கெடுதல்களை செய்கிறதுனால நிறைய கெடுதல்களை பண்ணும். அதனால இது நமக்குன்னு இல்லை, மனிதர்களுக்குன்னு மாத்திரம் இல்லை, இது இவங்க ரெண்டு பேரும் உலகத்துக்கு கெடுதல்களை செய்வார்கள். தர்மம் நலிகிற இடங்களில் அந்த தர்மம் நலிவடையக்கூடிய இடங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க. ராகு கொடுப்பார், அதை உறுதிப்படுத்துவார். அதுக்கு மேலும் அதை குதிரை குப்புற தள்ளுனது மாத்திரம் இல்லை, குழியும் பறிக்கும்னு சொல்கிறது. ராகு குப்புற தள்ளினா குதிரை மாதிரி இருந்து குப்புற தள்ளினா கேது குழியையும் பறிப்பார்னு சொல்கிறது. கேது தான் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் குரூர கிரகம். ராகு அப்படித்தான். இது நைசர்கிக பலம்னு இந்த ரெண்டு பேருக்கும் இருக்குது. இந்த பலத்தில் நிகரற்றவர்கள். சரி, இந்த கிரகமாலிகா யோகத்தை பற்றி நான் சொல்கிறேன். கிரகமாலிகா யோகம்ங்கிறது 5 கிரகங்கள் சேர்ந்தாப்புல ஒரு ராசியில் இடைவிடாமல் இருந்தால், 5 ராசியிலையும் இடைவிடாமல் இருந்தால் அது கிரகமாலிகா யோகம். அதுக்கு ஓரளவுக்கு பலன் உண்டு. 6 கிரகம் இருந்தால் அதை விட அதிக பலன். 7 கிரகம் இருந்தால் உன்னதமான பலன். 8 கிரகம் இருந்தால் அதிக உன்னதம். 9ங்கிறது இப்போ இல்லை. அது எப்போ ஆகும் எப்போ வருங்கிறதெல்லாம் கணக்கு போடலை. அது வர்றபோது பார்க்கலாம். வந்தால் இதெல்லாம் ரொம்ப அபூர்வம். இந்த மாதிரியில் இப்போது 8 கிரகங்கள் கிரகமாலிகா யோகத்தை ஏற்படுத்துது. ராகு கேது பெயர்றதுனால இந்த யோகம் உண்டாகுது, இயல்பாக அமையுது. அவங்க முன்னே ஏற்படுத்தலை, இவங்க பெயர்ச்சி மூலமாக இது இந்த யோகம் இயல்பாக உண்டாகுது. 8 கிரகங்கள் வரிசையாக இருக்கும், மகரத்திலிருந்து சிம்மம் வரைக்கும் 8 இடத்துல இருந்துருது. 12 ராசிகளில் 8 இடத்துல கிரகங்கள் இருக்குது. 4 இடத்த அவங்க பார்த்துடுறாங்க.
அதாவது சுக்கிரன் சனி வந்து கன்னியையும், புதன் வந்து துலாத்தையும், சூரியன் விருச்சிகத்தையும், குரு வந்து தனுசையும் பார்த்துறாங்க. அப்போ 12 இடங்களும் எதுவுமே ஒரு காலியாக இல்லை, இருக்கிறாங்க, அப்புறம் பார்க்குறாங்க. 12 இடங்களையும் நிரப்புறாங்க. அதாவது இந்த நடுவில் இருக்கக்கூடியது பூமி. இந்த பூமியில் தான், இந்த பூமிக்கு மேலே தான் இந்த கிரகங்களெல்லாம் இருக்குது. இந்த மேலே இருக்கக்கூடிய ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 8 கிரகங்கள், 9 கிரகங்களும் சேர்ந்து இந்த பூமிக்கு அலங்காரமாக ஒரு மாலை மாதிரி அமைகிறாங்க. அதுக்கு தான் கிரக மாலிகா யோகம்னு பேர். மாலிகான்னா மாலை, கிரகங்கள்னால ஏற்படக்கூடிய மாலை அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப பிரபலமான யோகம், ரொம்ப பிரமாதமான யோகம். இந்த யோகம் உண்டாகுது அன்னைக்கு. அது 2-3 நாளைக்கு இருக்கும். இது இந்த சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷங்கிறது ஒரு பக்கம் ராகுவும் கேதுவுக்குள்ள ஒரு பக்கமாக கிரகங்கள் இருக்கிறது. இது ஒரு பிரபலமான யோகம். ஆனால் சாதனையாளர்களுக்கு இந்த மாதிரியான யோகம் இருக்கும். இதனால நல்லதும் இருக்கும், சில தொந்தரவுகளும் இருக்கும், கெடுதல்களும் இருக்கும். இதெல்லாம் நான் விலாவாரியாக நான் அதுக்கப்புறமா சொல்கிறேன். ராசி வர்றபோது அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களை நான் விரிவாக சொல்கிறேன். ராகு கேது பெயர்ச்சியானது இதை ஏற்படுத்திக்கிட்டு கிரகமாலிகா யோகத்தையும் இந்த காலசர்ப்ப யோகத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இவங்க பெயர்றாங்க. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த 19/5/2025 அன்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த ராகுகேது பயிற்சிக்குரிய பலனை சொல்லுவோம். இது கடகத்துக்குன்னு எடுத்துக்குவோம். இப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அங்கே இருக்கார். அவர் தன்னுடைய நாலாம் பார்வையால் நாலாம் இடத்தை பார்க்குறாரு. அதை புதனும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார். புதன் பார்க்குறதுனால அது வித்யாஸ்தானம், மாத்திருஸ்தானம், இடம், வீடு, மனை, வாகனம் எல்லாத்துக்குரிய ஸ்தானம், வாகனத்துக்கெல்லாம் உரிய ஸ்தானம். அன்னைக்கு சந்திரகேந்திரத்தில் இருந்து ராஜயோகம் பெறுறார் செவ்வாய். அவன் குருவும் நல்ல இடத்துல இருந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பார்க்குறார். புதனும் மேஷத்தில் இருந்து பார்க்குறார், தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்குறார். இப்படி பார்க்குறதுனால இவங்கெல்லாம் கிரகமாலிகா யோகத்தில் இருக்காங்க. அதுதான் முக்கியம். இந்த கிரகமாலிகா யோகத்தில் இருந்து பார்க்குறதுனால இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம். படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் பார்க்குறதுனால இன்ஜினியரிங் படிப்புக்குன்னு இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஒன்று. ரெண்டாவது, இந்த சர்ஜன்னு சொல்லக்கூடிய இருக்கக்கூடியவர்களுக்கு, அது அந்த படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கும் இது ரொம்ப மேன்மை. குரு அந்த இடத்த பார்த்துட்றார். அந்த வீட்டுக்கு உரியவர், துலாத்துக்கு உரியவர் உச்சம் பெற்றிருக்கார். அதனால் இது நல்லா இருக்கும். குரு மேல் படிப்புக்கு ஒரு வசதி பண்ணி தருவார். வித்யா முதல்ல சரியாகும். அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் இடம் இல்லாதவர்கள், வீடு இல்லாத இடம்னு வச்சுக்குவோம், இடம் பூமி காரகன், அதனால் பூமி அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. குரு பார்க்குறார், புதன் பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார். இதுகள்லாம் வாகனம் இல்லாதவர்களுக்கு அந்த வீட்டுக்கு உரியவர் வலுத்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால வாகனம் கூட அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சரி, இந்த குரு வந்து இதுவை பார்க்குறார், அதாவது ஆறாம் இடத்தை பார்க்குறார். ருணம் ரோகம் சத்ரு தனகாரகன் பார்க்குறதுனால கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, கடன் அடைபடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ரோகம் வராது, ரோகம் வந்தாலும் விலகிடும். சத்துருக்களை வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக பதவிசாக சமத்காரமாக அவங்கள வந்து அடக்கிடலாம். இந்த இதுகள்லாம் இருக்குது. இந்த ரெண்டில் வந்து கேது இருக்கிறது அவ்வளவு சரியாக இல்லை. ஓரளவுக்கு சிம்மக்கேது அவர் கிரகமாலிகா யோகத்தில் தான் இருக்கார். அது அவருக்கு ஒரு விதத்தில் சம்பந்தம் இருந்தாலும் தன்னுடைய நட்சத்திரமாக அங்கே தான் இருக்குது. இருந்தாலும் ரெண்டில் குடும்பத்தில் கேதுங்கிறது அது அவ்வளோ உசிதம் இல்லை. ஆனாலும் யோகத்தில் இருக்கிறதுனால பரவாயில்ல. இந்த கேதுவுக்கு வாக்கு விலாசம் உண்டாகும், ஞானமாக உயர்ந்த இதில் பேசுவாங்க. சொற்பொழிவாளர்கள்னு இருக்கக்கூடிய பிரவசன கர்த்தாக்களுக்கு இது ஒரு பொற்காலம் இந்த நேரம். அப்புறம் அஷ்டமத்தில் ராகு இருக்கார், செவ்வாயும் பார்க்குறார், குருவும் பார்க்குறாரு. இது இப்படி பார்க்குறதுனால, குரு பார்க்குறதுனால அஷ்டமத்தில் ராகுவால் ஏற்படக்கூடிய சலசலப்புகள் இருக்கும், அதுவெல்லாம் கொஞ்சம் நீங்கும். செவ்வாய் பார்க்குறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை தேவை தான். அனாவசியமான பிரச்சனைகளை வச்சுக்கக்கூடாது. தேக்க நிலைகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது குருவால் அது சரியாகும்னு வச்சுக்குவோம். ஆனால் இந்த இடத்துல முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, ராகுவுக்கு பிரீதி பண்ணுங்கள். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை என்ன கிரகம் பார்த்தாலும் தன்னுடைய வேலையை காட்டும். அதனால் ராகுக்கு பிரீதி தேவதைங்கிறது துக்கை காளி, பிரத்யங்கரா. எங்கெங்கே உங்களுக்கு இந்த மாதிரியான ரௌத்திர தேவதைகள் இருக்கோ அந்தந்த இடங்களில் சாதாரணமாக நீங்கள் வீட்டில் நம்ம யாரும் காளி துக்கையை வச்சு கும்பிட்றது கிடையாது. ஆனால் கோயிலில் இருக்கும் ஒரு ராகுகால நேரங்களில் அது எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, உசிதம்ங்கிறது வந்து செவ்வாய். அப்புறம் விட்டிங்கன்னா ஞாயிறு, அதையும் விட்டால் வெள்ளி. வெள்ளிங்கிறது இதுக்காக கிடையாது, அதுக்கு திருமணத்துக்கு தடைக்காக அது போகிறது. நீங்கள் எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கிடைக்கிற நாளில் தானே பண்ண முடியும். அதனால் ராகுக்கு ஒரு ராகு காலத்தில் துர்க்கையை போய் சும்மா தரிசனம் பண்ணுங்க போதும். தரிசனம் பண்ணிவிட்டு அந்த குங்குமம் இருக்கும், அதை தரிசனம் பண்ணாலே அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கிடும், ராகு பிரீதி உண்டாகும். அது குங்குமத்தெல்லாம் வீட்டுக்கு நீங்கள் கொண்டு வந்து வச்சு இட்டுக்கிட்டிங்கன்னா இந்த ராகுவால் ஏற்படக்கூடிய சலசலப்புகளெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கை. வண்டி வாகனங்களில் போகிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ராகு கேது பெயர்ச்சியினால் இந்த 12 ராசிகளுக்கும் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போதே பொதுவாக இவங்க வந்து பாவிகள், முழு பாவிகள், ரொம்ப பலவான்கள். அந்த 3 6 10 11ன்னு சொல்லக்கூடிய உபச்சய ஸ்தானங்களில் இருந்தால் மாத்திரம் சுபபலன்கள் தருவாங்க. மிச்ச இடங்களில் இருந்தால் அந்த இடங்களெல்லாம் பாழாகும். ஒன்று பொதுவாக இது பொது பலன். அதில் குரு அந்த சுப பார்வை, சுப சேர்க்கை இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். சரி, இது எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா அது நம்ம சொல்ல முடியாது. அதனால கிரகங்களுக்கு இந்த ராகு கேதுவுக்குன்னு பிரீதி ஸ்தலங்கள் இருக்குது. இந்த பிரீதியை பண்ணிட்டா நம்ம அதிலிருந்து விலகிக்கலாம். பிரீதிங்கிறது என்ன? ஒரு வியாதி வந்தால் மருந்து சாப்பிட்றது. ஒரு காய்ச்சலே வச்சு வந்திருக்கு, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றோம். ஒரு நாள் இருக்குது, 2 நாள் இருக்குது, முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் சரியாயிடும். இந்த மாதிரி தான் பல இது ஒரு உதாரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இதில் நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் செஞ்சால் தான் இந்த பிரீதி பலன் தரும். எல்லாம் தெய்வம். நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது அவங்களுடைய அனுபவங்கள்லேருந்து வர்றதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு முக்கியமான இடம்னு சொல்கிறது காளகஸ்தி. அது திருப்பதியிலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. அங்கே வந்து சுவாமி வந்து காளகஸ்தீஸ்வரர், அவர் ராகு அம்சமாக இருக்கார். அம்பாள் ஞான பிரசூனாம்பிகா அப்படிங்கிற அம்பாள் வந்து கேதுவினுடைய அம்சமாக இருக்கார். அந்த இடத்துல செய்யக்கூடியதுக்கு அந்த சர்பசாந்திங்கிறது இந்த காலசர்ப தோஷத்துக்கு சர்பசாந்தி பண்ணணும். இந்த சர்பசாந்திக்கு ஒரு முறை இருக்குது. அதை இப்போ நான் சொல்லலை. நான் அடுத்த வீடியோவில் எல்லாத்துக்கும் எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன மாதிரி பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். பொதுவாக பொத்தாம் பொதுவில் தெரிஞ்சுக்கோங்க. காளகஸ்தியை விட்டிங்கன்னா இப்போ திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. அது கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பண்ணலாம். ராகுவுக்கு கேதுவுக்கு பண்ணுறாங்க. இப்போ தான் முன்னாடி ரொம்ப சிம்பிளாக இருந்தது, இப்போ விமரிசையாக பண்ணுறாங்க. அதுக்கு கட்டணமெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கேதுவுக்கு மாத்திரம், கேது கெட்டு போயிருக்கிறவர்களுக்கு மாத்திரம் கீழப்பெரும்பள்ளம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது பூம்புகார்கிட்ட இருக்குது. அந்த ஸ்தலத்தில் பிரீதி கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற ஸ்தலம் திருவெண்காட்டுக்கும் இதுக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருநாகேஸ்வரம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது ராகுவுக்கு மாத்திரம் உண்டான பிரீதி. ராகு கிரகம் கெட்டு போயிருக்கும். அதாவது ஒருத்தர் 5ல் இருப்பாங்க, ஒருத்தர் 11ல் இருப்பாங்க. 11ல் இருக்கிறவர் நல்லா இருக்காருன்னு அர்த்தம், உபத்திய ஸ்தானத்தில் இருக்கார். இந்த 5ல் இருக்கிறவருக்கு தான் தேவை. அது ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் அதை பண்ணணும். இந்த மாதிரி தனிப்பட்ட இதுவாக இருந்துச்சுன்னா ஒன்று திருநாகேஸ்வரம், கேதுவாக இருந்தால் அங்கே வந்து இது பண்ணணும், இந்த கேதுவுக்கு பண்ணணும். இந்த மாதிரி வரும். சரி, ரெண்டுமே சரியாக இல்லை அப்படிங்கிறத மாதிரி இருந்தால் ஸ்ரீவாஞ்சியத்தில் இப்போ அது புதுசாக செய்கிறாங்க. ஒரே விக்கிரகத்தில் ராகுவும் கேதுவும் இருக்கும். அந்த இடத்துலையும் இப்போ மிச்ச இடங்களை பார்த்து அவங்களும் பிரீதி பண்ணுறாங்க. மந்திரரூபமாக ஒரு யஜ்ஞம் சின்ன ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க, அதை மந்திரரூபமாக பண்ணுவாங்க.
இது இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கதிராமங்கலம்னு இருக்குது. அது வந்து சூரியனார் கோயிலில் இருந்து இந்த திருக்கோடிக்காவலை தாண்டினதுக்கப்புறம் மயிலாடுதுறை போகிற மார்க்கத்தில் இருக்கும். ஒரு ஆர்ச் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு 1.5 1.75 கிலோமீட்டர் போனால் கதிராமங்கலம். அது வனதுர்க்கை, அது ராகு பிரீதி. நீங்கள் இந்த ஃபாரின் போகணும்னு இருக்கக்கூடியவர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இதெல்லாம் அனுபவ ஜோதிட இது. அது நான் பார்த்துருக்கேன், நிறைய பேர் அவங்கள பண்ண வச்சு ஃபாரினுக்கு போயிருக்காங்க, நல்லா இருக்காங்க. சரி, இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. இதை ஞாபகம் வச்சுங்க. காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருப்பாம்புரத்துக்கு அடுத்தபடி திருநாகேஸ்வரம் வச்சுக்கோங்க, கீழப்பெரும்பள்ளம் வச்சுக்கோங்க, ஸ்ரீவாஞ்சியம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கதிராமங்கலம் ராகு பிரீதி மாத்திரம். இது என்னென்னா, ராகு தான் முதல்ல வந்து, ராகு தான் ஆளை வந்து ஃபாரினுக்கு நகர்த்தணும். ஒரு அயல்நாட்டுக்கு போகணும்னா ராகு தான் அந்த கடல் கடந்து அனுப்பக்கூடியவர். அப்புறம் கேது அந்த இடத்துல எவ்வளவு நாள் தங்குறது அப்படிங்கிறத கேதுனுடைய ஸ்திரத்தன்மை, அவருடைய பொசிஷனை வச்சு தான் இதை கண்டுபிடிக்க முடியும், எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படிங்கிறத. ஒரு உத்தேசம்தான் இது. ராகு கேது நல்லா இருந்தாங்கன்னா போவார், அங்கே தங்குவார். எவ்வளோ பேர் போயிருக்காங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் எல்லாரும் ஃபாரினில் இருக்காங்க நம்ம ஆட்கள், இந்தியாக்காரர்கள். அதனால் இல்லாமல் இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்த ராகு கேதுனுடைய இதில் தான் அவங்க போகவே முடியும். சரராசி இதுக்கு பல கணக்கெல்லாம் இருக்குது, அதை பற்றி நான் இப்போ சொல்லலை. சந்திரனும் இதுக்கு ஒரு காரணமாக இருப்பார். இந்த மாதிரி இந்த இடங்களில் நீங்கள் பிரீதி பண்ணுறது மூலமாக சில தடைகள் விலகி ஃபாரினுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கிடைக்காம இருக்கும். இதுகள்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா, நான் அந்த முறைகளெல்லாம் விவரமாக சொல்கிறேன், ஒன்றும் பெரிய சிக்கல் கிடையாது. இந்த காளகஸ்தி மாத்திரம்தான் கொஞ்சம் செலவு, ஒரு 2000 3000 ரூபா செலவாகக்கூடிய பிரீதி. தானங்கள் எங்கே பண்ணணும், மிச்ச இடங்கள் அப்படி கிடையாது. சின்ன இடங்கள், இந்த மிச்ச இடங்கள்லாம் சின்ன சின்ன முறைகள் தான். திருப்பாம்புரத்தில் இப்போ ஏதோ ஃபீஸ் வசூலித்து தட்சணை வாங்கிக்கிட்டு தான் அதை பண்ணுறாங்க. அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். இந்த இடங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிரீதி பண்ணினால் சாதாரணமாக இருக்கக்கூடிய, அதாவது இந்த காலசர்ப்ப யோகம்ங்கிறது தோஷமாக இருக்கும் 36 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம்தான் அது வந்து அவன் அந்த ஜாதகரை விடுவிக்கும். அது வரைக்கும் 36 வயசு போச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒன்றும் வாழ்க்கையில் நடுவயசை தாண்டும் போது இதுக்குள்ளே எல்லாமே கிடச்சிடணும். படிப்பு, உத்தியோகம், சம்பாத்தியம், குழந்தை பாக்கியம், என்னென்னமோ இருக்குது, கல்யாணமெல்லாம் இருக்குது. இவ்வளவு இருக்கும்போது இதுகளுக்கெல்லாம் தடை வந்துச்சுன்னா அது வாழ்க்கையை ரொம்ப சிரமம். அதனால் இது அனுபவ ரீதியாகவும் குருமார்கள் சொன்னபடியும் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் இந்த பிரீதிகளை பண்ணுங்கள். பிரீதியை விவரமாக வேறொரு இதில் நான் சொல்கிறேன். அம்பாள் அனுக்கிரகம்.